வெறா மீன் பிடிக்க கட்டு துண்டி வந்து கட்ட போகிறோம் நம்ம. அதில் வந்து ஒரு கட்டு துண்டி, 2 பாட்டிலு எடுத்துகிட்டு போக முடியாத அளவுக்கு 2 பாட்டிலு போட போகிறோம். மாட்டுச்சுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. மொத்தம் 3, ஏற்கனவே ஒரு 3 உள்ளே போட்டிருக்கோம். அது என்ன நிலமையில இருக்குன்னு பார்ப்போம். நம்ம போட்ட ஒரு கட்டு துண்டியில் வந்து பெரிய அளவில் சிக்கிருச்சு, பயங்கரமான பெருசு. என்னன்னு பார்ப்போமா? பார்த்துருவோம். பயங்கரமாக சிக்கியிருக்கு, ஆனால் என்னன்னு தெரில, பக்கத்தில் போனால் தான் தெரியும். மொரட்டு பாம்புங்க, மொரட்டு பாம்பு சிக்கியிருக்கு. இங்க பாருங்க, மொரட்டு பாம்பு தெரியுதா? மொரட்டு பாம்பு கட்டு துணியில சிக்கியிருக்காங்க பாருங்க. சாதா பாம்பு இல்லை, பயங்கரமான பாம்பு. எத்தா தட்டி பாம்பு படிச்ச வாயை பொழந்துக்கிட்டு அடிக்குது, கடிக்க ரெடியா. இழுத்தோம்னா நம்ம மாட்டிக்குவோம். இப்போ இது என்ன பண்ணலான்னு தெரிலையே. தூண்டிக்கு வந்து பாட்டில் இருக்கு நம்ம கையில். என்னடா மாட்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தெரியுதா என்னன்னு? எவ்வளோ பெரிய பாம்பு மாட்டியிருக்குன்ட்டு பாருங்க. நல்லா பெரிய பாம்பு, உயிரோட தான் இருக்குது, சாவலை, உயிரோட தான் இருக்குது. அது நமக்கு அப்படி தெரியுது, உயிரோட தான் இருக்குது. நல்லா தண்ணி பாம்பு இது. இதுக்கு தான் கட்டு துண்டி மேஜராக நம்ம கட்டுறதே கிடையாது. கட்டினா இப்படி தான் நடக்கும். அப்பப்போ பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். பாம்பு பிடிப்போம் கையில். எத்த தண்டி தண்ணி சாரை தான், வேறு எதுவும் கிடையாது. தண்ணி சார பாம்பு தான். பாட்டிலில் சிக்கிட்டார் தலைவர். தெரியுதா? வலுவாக சிக்கியிருக்கு வாட்டர் பாட்டிலில் பாம்பு.
தூக்கி வெளியில வீசி எறிஞ்சிரு. இவனுங்க அடிப்பானுங்க, அடிப்பீங்களடா.
இங்கே பார், தேத்தாண்டி பாம்புன்ட்டு சரியான சைஸ் பாம்பு. இருக்க பெரிய மீன் பார்த்துக்கோங்க, எத்தனை தண்டி இருக்குன்ட்டு. சரியான முரட்டு பாம்பு. கெண்டை மீனோட தான் சிக்கியிருக்காப்புல. இன்னும் 2 தூண்டி இருக்குது, அதை எடுத்து பார்க்கணும். என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.